Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபினா pineapple rasam. வாங்க, இது கல்யாண வீட்டில் செய்கிற pineapple rasam. நாம் வீட்லேயும் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல காப்பழம் பைனாப்பிளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டை எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், ஒரு கட்டி பெருங்காயம், வரமிளகா 1, கொஞ்சமாக கருவேப்பிலை. அதுக்கப்புறமா இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணியும் கொஞ்சம் பருப்பும் சேர்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப முக்கியங்க இந்த தண்ணியும். அதுக்கப்புறமா வந்து 3 தக்காளி, அதாவது நல்லா பழுத்த பழமாக 3 தக்காளி பழத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம மிளகு சீரகம் எடுத்தோம்லையா, அதை வந்து இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பைனாப்பிளையும் நல்லா நல்லா நைஸாக ஓட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ பைனாப்பிளை கொஞ்சமாக கட் பண்ணி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொர கொரப்பாக ஓட்டி வச்சா மிளகு சீரகம். இப்போ வந்து கடாயில் வந்து கடாய் நல்லா காஞ்சதும் இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ரசம். இதில் வந்து கடுகு சீரகம், சீரகம்லாங்க கடுகு உளுந்து வரமிளகா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு நாம் தக்காளியை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க. அதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கிட்டு இந்த தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தக்காளி வேகமாக வதங்கிரும். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ நான் உப்பும் போட்டுட்டேன். இது நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம பூண்டையும் நாம் இது கூட நாம் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வந்து நல்லா இது இந்த தக்காளி கூட நல்லா வதங்கட்டுங்க. வதங்கின பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த ரசம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது எல்லா சைடுமே, நார்த்து சைடு சவுத் சைடுமே இந்த ரசம் அவ்வளோ ஃபேமஸ்ஸு இந்த ரசம். இப்போ மிளகு சீரகத்தையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பருப்பு தண்ணி எங்கிட்ட இருந்தனால நான் பருப்பு தண்ணியை நான் எடுத்து ஊற்றுறேன். நீங்கள் பருப்பு தண்ணி இல்லைன்னா மிளகு சீரா அரைக்கும் போதே நீங்கள் 1.5 ஸ்பூன் துவரம் பருப்பை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு தண்ணியும் ஊற்றினா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பைனாப்பிளை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. எதுக்காக கொதிக்க விடணும்னு சொல்கிறேன்னா, இந்த பைனாப்பிளை நமப்பு தன்மை இருக்கும். வாயில் வச்சா ஒவ்வொருத்தருக்கும் அரிப்பு எடுக்கும். அந்த தன்மை போகிறதுக்காக தான் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும்னு சொல்கிறேன். இது நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்ச அப்புறமா நம்ம பருப்பு தண்ணியை சேர்த்தி அதையும் சேர்த்தி நல்லா கொதிக்க வைக்கலாம். பருப்பு தண்ணியை நம்ம ஊற்றி செய்யும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த ரசம். நாம் இந்த ரசத்தை வெறும் சாதமாகவே ஊற்றி சாப்பிட்லாம். தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ரசம். நீங்களும் கொஞ்சம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்த அப்புறமா நாம் அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு நாம் கட் பண்ணி வச்ச இந்த பைனாப்பிளை போட்டுட்டு அதுக்கப்புறமா பாதி லெமனை நம்ம புழிஞ்சு விடலாம். விட்டுட்டு நம்ம அவ்வளோதாங்க, இந்த ரசம் சுட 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 அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்துக்கு இது ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.